எங்களையெல்லாம் அந்தந்த நாடுகள்லேருந்து இன்றைக்கி தமிழ்நாடு கவர்மெண்ட் அரசு, தமிழ் அரசு எங்களை இங்கே அழைத்து சிறப்பு விருந்தினர்களாக பல நாடுகளிலிருந்து அவர்களே செலவழித்து நல்ல முறையில் எங்களை கவனித்து ஒரு வாரமாக இருக்கும். ஒரு 3 நாள் சிறப்பாக வந்து இந்த ப்ரோக்ராம் முடிகிற வரைக்கும் எங்களை பார்த்து ஒவ்வொரு துளி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அசிஸ்டண்ட்டு கமிஷ்னரு, ஒரு இன்ஸ்பெக்டர் இருப்பாங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு ஆளுக்கும் ஒரு இதை கொடுத்தாங்க. நல்லா சிறப்பாக செஞ்சாங்க. இது ஒரு ஷார்ட் டைமில் பண்ணாங்க. அதான் எங்களுக்கு அதிசயமாக இருந்தது. ஏன்னா நாங்கள் வந்து ரொம்ப பிளான் பண்ணி பண்ணுவோம். எங்கள் அந்த வெஸ்டர்ன் நாலேஜ் வந்து ரொம்ப பிளான் பண்ணி ஸ்ட்ராட்டஜி எல்லாம் பண்ணுவோம், ஸ்ட்ராட்டஜிஸ் பண்ணுவோம். பட் இவங்களுடைய இது பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்க. எப்படின்னா அந்த லோக்கல் ஸ்கில்ஸு, அந்த அமைப்பை வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்ட்ரக்சரை எப்படி உருவாக்கியிருக்காங்கன்னா அந்த லோக்கல் ஸ்கில்ஸை அவ்வளோ பேர் யூஸ் பண்ணியிருக்காங்க. அத்தனை நாங்கள் போகும்போது முன்னாள் நாள் வந்து 50% தான் ஒர்க் ஆகிருக்கும். அது இவங்களுக்கெல்லாம் எப்படி முடிப்பாங்கன்னு எங்களுக்கு வியப்பாக இருந்தது. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக change. You can go inside. எங்களுக்கு அதை பிலீவ் பண்ண முடியல. எங்களுக்கு ரொம்ப அது ஒன்று காஸ்ட் ஆகுது. யூஎஸ்லெல்லாம் இது பண்ணோன்னா it's very expensive. ரெண்டாவது இந்த இம்ப்ளிமெண்ட்டு லேபர், இந்த மாதிரி லேபர் ஸ்கில்ஸ் கிடையாது. அது வந்து வெரி அப்ரிஷியேட்டட். ஏன்னா எல்லாருக்கும் வேலை கிடைக்குது, அது வாய்ப்பு. அந்த மாதிரி நிறைய பண்ணும்போது அந்த வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த வகையில் வந்து it's great. அந்த இம்ப்ளிமெண்டேஷன் நாங்கள் பார்த்தோம். அந்த அமைச்சர்கள், இந்து அறநிலையத்துறை அமைச்சரானாலும் சரி, மற்ற அந்த எக்ஸிக்யூட்டிவ் பீப்புள் ஆனாலும் சரி, everybody is working 24/7 for this and making this happen within a very short time. எங்களுக்கு முன்னால் வந்து 6ஆம் தேதி அப்படின்னாங்க. நாங்கள்லாம் ரெடியாக இருந்தோம். 6ஆம் தேதியிலேருந்து ஒரு 50 பேர், ஆல் வெரி ரெப்யூட்டட் பீப்புள், பல நாடுகளில் இருக்காங்க. அமெரிக்கா, கனடா, யூரோப்பில் பல நாடுகள்லேருந்து, ஐயா ஃப்ரான்ஸு, அப்புறம் துபாயிலேருந்து அவங்க வந்து டாக்டர் பிரமிளா வந்து ஃப்ரம் இதில் துபாயிலேருந்து வராங்க. அந்த மாதிரி வந்து அது வந்து அவங்க வந்து அமெரிக்கா என் கூட இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பல நாடுகள்லேருந்து, ஸ்ரீலங்கா, இலங்கையிலேருந்து வந்தாங்க, மலேசியாலேருந்து வந்தாங்க, சிங்கப்பூர்லேருந்து, அந்த மாதிரி பல நாடுகள் சேர்ந்து வேர் ஒர்க்கிங் டுகெதர் அப்படிங்கிற அடிப்படையில் ரெப்ரசன்டேட்டிவாக அங்கேருந்து வந்து இங்கே வந்து ப்ரெசென்ட் பண்ண ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. It's a great opportunity. ஏன்னா அதை யார் முன்னிலையில் வைக்கிறாங்க அப்படின்னா வள்ளலார் வைக்கிறாங்க. இப்போ நம்ம எல்லாம் ஒரு இது கொடுக்கலாம், என்னடா இது திராவிட கவர்மெண்ட்டுக்கும் வள்ளலாருக்கும் என்ன சம்மந்தம்னுட்டு. இப்போ அந்த பெரியாரனுடைய கொள்கை, அடிப்படை கொள்கை பார்த்தீங்கன்னா வள்ளலாரனுடைய கொள்கை தான். அதுலேருந்து தான் பெரியார் வராரு.
ஸோ பெரியாரினுடைய ஒரு தத்துவமே வந்து அறிவே தான் தெய்வம்ங்கிற ஒரு விஷயமே வந்து வள்ளலானுடைய ஸ்மாலர் கான்செப்ட் தான் அது, அதுலேருந்து வந்தது தான். ஓகே, ஸோ அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாரம்பரியத்தில் கடவுளுங்கிறது வெளியே ஒரு பொருள் கிடையாது, அது நமக்குள்ளே இருக்குது, எல்லாம் வெளியாக இருக்கிறது தான் நம்ம சித்தர்கள் சொல்கிறாங்க. அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா வள்ளல் பெருமான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாம் வந்து ஹியூமனிடேரியன் தான் மெயின் கடவுள், மனிதர்கள் தான் கடவுள், ஜீவராசிகள் தான் கடவுள். நீங்கள் அதை உள்ளே பாருங்கள், வெளியே புறம் புறம் போகாதீங்கிறார். It is not against the ஒரு ரிலீஜனுக்கு எகென்ஸ்டான விஷயம் இல்லை, உண்மையை உணர சொல்கிறாரு. எல்லாருக்கும் இந்த தத்துவம் போகும். இப்போ மதம் அப்படின்னு சொன்னான்னா ஒரு லிமிட்டட் இதில் இருக்கும், பர்ஸ்பெக்டிவ்ல ஒரு உருவமோ ஒரு பேரோ இருக்கும், அதை கடந்து வாங்க அப்படிங்கிறாரு. அதுதான் சமரச சுத்த சன்மார்க்கம்ங்கிறது. அது வந்து ஒரு ரிலீஜன் கிடையாது, எந்த மதமும் கிடையாது, சாதியும் கிடையாது, சமயமும் கிடையாது. இதை வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் எடுக்கிறத நாங்கள் ஒரு பெரிய இதை பொலிட்டிக்கலாக நாங்கள் பார்க்கறதில்ல. ஏன்னா இது உள்ளே போயிடுச்சு அப்படின்னா இது ஒரு நல்லது தானே விஷயம். It change, அந்த கவர்மெண்ட் ஸ்ட்ராட்டஜிஸ் சேஞ்ச் ஆகும். அதை நாங்கள் பார்க்குறோம். நேற்று எங்களுடைய நம்ம முதல்வர் அவர்கள் பேசும்போது அந்த முதல்வர் அவர்கள் வந்து அவருடைய வாய்ஸில் அந்த சேஞ்சஸ் தெரியுது, இந்த இம்ப்ளிமெண்டேஷன், அந்த எனர்ஜி தெரியுது. இப்போ நம்ம சும்மா பண்ணுறது அப்படியெல்லாம் பண்ண முடியாது. நீங்கள் சும்மா வந்து இதை எடுத்து ஒரு பொலிட்டிக்கலுக்காக பண்ணுறாங்க அப்படின்னா அந்த அளவுக்கு டீட்டெயில்ஸை சில விஷயங்களை பண்ண முடியாது, ரைட்? அங்கே மூலிகை கண்காட்சி இருந்தது, வளநாடு ஸ்டோரி கம்ப்ளீட்டாக டிபிக்ட் பண்ணியிருக்காங்க. இதை நாங்கள் ஒரு பெரிய சக்ஸஸாக பார்க்குறோம்.
தமிழ் கூறும் நல்லுலகின் ஒப்பற்ற தலைவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞரின் வழியில் இருந்து என்றும் விலகாமல் திராவிட மாடல் அரசை சீரோடும் சிறப்போடும் நடத்தி வருகின்ற மாண்புமிகு தமிழக முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களால் நேற்று அனைத்துலக வள்ளலார் மாநாடு துவங்கி வைக்கப்பட்டுள்ளது. அது ஒரு கருணை ஆட்சி. எங்களுக்கு அந்த ஒரு எனர்ஜி தெரிஞ்சிச்சு. அந்த அவங்களோட பேச்சில் இருந்து இப்போ டாக்டர் சொன்னாப்புல எல்லாருமே கருணை. அவங்க கொடுத்த சொல்லுவாங்க, நம்ம சாப்பாடு எந்த எவ்வளோ இடத்துல சாப்பிட்டாலும் நம்ம தாய் கொடுத்த சாப்பாடு யாருக்கும் கிடைக்காதுன்னு. அந்த கருணை சாப்பாட்டில் இருந்து எங்களை ரிசீவ் பண்ணுறதுலேருந்து ஒரு ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் எங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. அவங்கள்கிட்டையும் அவ்வளோ கருணை இருந்தது. அதுக்கு முக்கிய இது நம்ம இந்து அறநிலைத்துறை அமைச்சர் இவங்க சேகர் பாபு அவங்களோட பயங்கர பிளானிங், எக்ஸிக்யூட்டிவ் பிளானிங் எல்லாத்தையும் அருமையாக நடத்தி வச்சுருந்தாங்க.
என்னமோ நம்ம வந்து ஒரு குழந்தை மாதிரி அந்த கருணையோடு பார்த்தாங்க. சரி, ஒரு ரெஸ்பெக்டோட பார்க்குறது வேற, கருணையோட பார்க்க. கருணை பண்ணும்போது எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஏன் நான் கருணையை முன்வைக்கிறேங்கன்னா, நான் டாக்டர் பிரமிளா சந்திரசேகரன், துபாயில் ஒரு 25 வருடமாக ஒரு ஆர்கனைசேஷனில் ஸ்பெஷல் எஜுகேஷன் கன்சல்டண்ட்டாக இருந்துட்டு மாற்றுத்திறனாளிகள், அகைன் இதை வந்து முத்தமிழ் கலைஞர் அவங்க கருணாநிதி அவங்க கொடுத்த பேர் மாற்றுத்திறனாளி. அது எங்கள் கவர்மெண்ட் துபாயில் பீப்புள் ஆஃப் டிட்டர்மினேஷன் கொடுத்துருக்காங்க. அங்கே வந்து கவர்மெண்ட்டோட ரெக்கக்னிஷன் இருந்ததுனால ஆக்சஸ் அபிலிட்டிஸ் எக்ஸ்போ அப்படின்னு ஒரு எக்ஸ்போ, பெரிய எக்ஸ்போ, 78 கண்ட்ரீஸ் வரும். அண்ட் 12,000 ஃபுட்ஃபால் இருக்கும். அந்த பெரிய லெவலில் பண்ணுற அந்த நிகழ்வில் நம்ம தமிழ்நாட்டில் ஃபஸ்ட்டு ஒரு 200வது ஆண்டு செலிப்ரேட் பண்ணாங்க. அதுக்கு நாங்கள் எங்களோட அமைப்பு சார்பாக உலக சமத்துவவாதி விருது வந்து நம்ம சிஎம்க்கு நாங்கள் கொடுத்தோம். அதை வந்து நாங்கள் அது வந்து ஒரு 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 எப்படின்னா ஒரு சீடு, ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக இருந்தது. அதை எடுத்துகிட்டு போய் நாங்கள் துபாயில் அது அந்த 78 நாட்டுக்கு நடுவில் கொடியை ஏற்றினோம். சமரச கொடி, சமரச பாட்டு வந்தது. ஐயா அதெல்லாம் பண்ணாங்க. இது வந்து துபாயில் நடந்ததுங்கிறது ஒரு இன்றைக்கும் நினச்சா ஒரு ஆச்சரியமானது.